அனைவருக்கும் வணக்கம். புதுசாக தீபாவளி கலெக்ஷன் லைக்ரா பேண்ட் வந்திருக்குது. அதுக்கு முன்னாடி இந்த பிளெயின் டபுள் எக்ஸ்எல் ஷர்ட் வந்திருக்கு. இந்த ஷர்ட்டு வந்து முந்நூற்றி அறுபது ரூபா ஒரு ஷர்ட்டு. டபுள் எக்ஸ்எல் மட்டும்தான் இருக்குது. இன்னும் நிறைய கலெக்ஷன் சட்டை இருக்குது. சின்ன வயசில் ரெண்டு வயசு பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சட்டை கலெக்ஷன் நிறைய இருக்குது. வேணுங்கிறவங்க வந்து வாங்கிக்கலாம். டிஷர்ட்டு சின்ன ரெண்டு வயசு பிள்ளைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் இருக்குது. சாக்ஸு ரெண்டு வயசு பிள்ளைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் இருக்குது. இந்த சட்டை லைக்ரா பேண்ட்டு புதுசாக வந்திருக்கு. இந்த சைஸு வந்து முப்பது, இடுப்பு சைஸு முப்பது. கரெக்டாக முப்பதுனா முப்பது இருக்கும். ரெண்டு இன்ச்சு ஒரு இன்ச்சு கூட இருக்காது. இதோட விலை எவ்வளோ தெரியுங்களா? இதோட விலை முந்நூறுரூபா. இங்கே Perambalur போனீங்கன்னா முந்நூற்றம்பது ரூபா கம்மி வாங்க முடியாது. முந்நூறுரூபா லைக்ரா முப்பது சைஸ் இடுப்பு சைஸ். அடுத்து அடுத்து இந்த லைக்ரா வந்து இருபத்தெட்டு இன்ச்சு இடுப்பு சைஸு, இருபத்தெட்டு இன்ச்சு. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. இது இரு சைஸ் இடு இருபத்தெட்டு இடுப்பு சைஸ் இருபத்தெட்டு. விலை முந்நூறுரூபா. எங்கே போனாலும் நீங்கள் Perambalur போனாலும் இந்த ரேட்டு வாங்க முடியாது. முந்நூறுரூபா லைக்ரா, முந்நூறுரூபா பேண்ட்டு, லைக்ரா பேண்ட்டு முந்நூறுரூபா. பிரித்து காட்டுறேன். இது சின்ன பசங்க போடுற லைக்ரா. முப்பத்தி நாலில் மூணு, முப்பத்தி ஆறு, முப்பத்தி முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி நாலு. எல்லாத்துலேயும் ரெண்டு ரெண்டு சைஸ் இருக்குது. முப்பத்தி ரெண்டில் ரெண்டு, முப்பத்தாறில் ரெண்டு, முப்பத்தி நாலில் ரெண்டு. லைக்ரா இது முப்பத்தி நாலு உள்ளது இடுப்பு எவ்வளோன்னு பார்ப்போம். முப்பத்தி ரெண்டு உள்ளது இடுப்பு எவ்வளோன்னு பார்ப்போம். நம்ம இடுப்பு சைஸ் பார்த்து நம்ம வியாபாரம் பண்ண முடியும். இருபத்தெட்டு சைஸ் இருக்குது இடுப்பு. இடுப்பு இருபத்தெட்டு சைஸ் இருக்குது. இருபத்தெட்டு இன்ச்சு இருக்குது இடுப்பு. முப்பத்தி நாலில் உள்ளது இருபத்தெட்டு, முப்பத்தி ரெண்டு உள்ளது எவ்வளோ இருக்குது பார்ப்போம்.
பாக்ஸ் கவர் கிழிஞ்சிருக்கு. இது முப்பத்தி ரெண்டுக்கு போட்டிருக்கு பார்த்தீங்களா? இது இடுப்பு சைஸ் எவ்வளோன்னு பார்ப்போம். இடுப்பு இருபத்தஞ்சரை, இருபத்தஞ்சரை இருக்குது இடுப்பு. சின்ன பசங்க, பாஞ்சு வயசு பசங்க போடலாம். இதோட ரேட்டு இரநூத்தி ஐம்பது ரூபா. Perambalur இல் போனாலும் கிடைக்காது இந்த ரேட்டுக்கு. இரநூத்தி ஐம்பது ரூபா, பாஞ்சு வயசு பசங்க போடலாம். இடுப்பு இருபத்தஞ்சரை இருக்குது. முப்பத்தி நாலு உள்ளது இருபத்தெட்டு, இருபத்தஞ்சரை, முப்பத்தாறு எவ்வளோன்னு பார்ப்போம். மூணு மூணு சைஸு, மூணு இடுப்பு சைஸாக இருக்குது. ஒரு சைஸில் ரெண்டு பீஸ் இருக்குது. உங்களுக்கு இது ஆயிடுச்சு அப்படின்னு நீங்கள் கவலைப்பட வேண்டாம். சொன்னீங்கன்னா அடுத்த நாளே கொரியரில் வந்துடும். இது இடுப்பு இடு இருபத்தெட்டு இன்ச்சு இருக்குது. முப்பத்தாறு சைஸு இடுப்பு இருபத்தெட்டு இன்ச்சு இருக்குது. சின்ன பசங்க போடலாம். இருபத்தெட்டு இருபத்தெட்டு இன்ச்சு இருக்குது. இறக்கம் பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலு இன்ச்சு இருக்குது இறக்கம். சின்ன பசங்க போடுறது தான். இதோட பேண்டோட விலை இரநூத்தி ஐம்பது ரூபா. இந்த லைக்ரா பேண்ட்டு Perambalur இல் இந்த ரேட்டுக்கு கிடைக்காது, நம்மக்கிட்ட தான் கிடைக்கும். அங்கெல்லாம் முந்நூற்றம்பது ரூபா. நான் ரேட்டு விசாரிச்சு தான் வந்திருக்கிறேன். Perambalur இல் ஒரு லைக்ரா எடுத்திங்கன்னா முந்நூற்றம்பது ரூபா, நானூறுரூவா. நம்ம கடையில் மட்டும்தான் இரநூத்தம்பது ரூபா, முந்நூறுரூபா. பெரிய சைஸு பூரா முந்நூறுரூபா, சின்ன சைஸு பூரா இரநூத்தி ஐம்பது ரூபா. தீபாவளி கலெக்ஷன் ஆகிறதுங்காட்டி வந்து வாங்கிக்கிங்க. இல்லை நீங்கள் ஆணுச்சுனாலும் பிரச்சனை இல்லை, மறுநாளே ஒரு கொரியரில் போட்டு விட்ருவாங்க. ஒரு கால் பண்ணால் போதும், நீங்கள் பணம் கொடுத்தீங்கன்னா உடனே கொரியரில் வந்துடும், அடுத்த நாளே வந்துடும். கவலையே வேண்டாம். உங்களுக்கு ட்ரெஸ் ஆகிடுச்சின்னு கவலையே வேண்டாம். நான் அடுத்த நாளே வர வரவழைச்சிருவேன், ஆர்டர் பண்ணிடுவேன். பணம் மட்டும் கொடுத்தீங்கன்னா போதும், கொரியரில் அனுப்பி விட்ருவாங்க, அடுத்த நாளே வந்துடும். இரநூத்தி ஐம்பது ரூபாயில் லைக்ரா, முந்நூறுரூபாயில் லைக்ரா பேண்ட் இருக்குது. இங்கே Perambalur பூரா எந்த கடையில் சுற்றினாலும் இந்த ரேட்டுக்கு கிடைக்காது.
அட்டகாசமாக இருக்குது கலரு. தீபாவளிக்கு நீங்கள் வாங்கிக்கலாம், உங்கள் பிள்ளைங்களுக்கு வாங்கி கொடுக்கலாம். எவ்வளோ செலவு பண்ணுறோம், பிள்ளைங்களுக்கு புதுசாக வாங்கி கொடுங்க. கம்மி ரேட்டுக்கு தான் விற்கிறேன். வீடியோ பார்த்து பேசாமல் துணியை பார்த்து பேசுகிறேன்னு நினைக்காதீங்க. வேலை நம்ம இதெல்லாம் பார்சல் பண்ணதெல்லாம் அடுக்கும். அடுத்தபடி பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு சைஸு. என்ன கலர் பார்த்தீங்களா? இருபத்தெட்டு, முப்பது, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி நாலு, முப்பத்தாறு, அஞ்சு சைஸு ஒரு கலரில். அடுத்த கலரு இருபத்தெட்டு, முப்பது, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி நாலு, முப்பத்தாறு, அஞ்சு கலரு லைக்ரா பேண்ட்டு முந்நூற்றி ஐம்பது ரூபா. ஒரு பேண்ட்டு முந்நூற்றம்பது ரூபா. பாருங்கள், இந்த கலர் பாருங்கள். யூனிஃபார்முக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்கூல் யூனிஃபார்முக்கு கரும்புழு இருக்குது. இருபத்தெட்டு, முப்பது, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி நாலு, முப்பத்தாறு, அஞ்சு சைஸு, அஞ்சு ஒரே கலரு. அடுத்தது பிளாக்கில் இருக்குது. அதே மாதிரி தான் அஞ்சு பீஸ் இருக்குது, அஞ்சு சைஸ் இருக்குது முன்னாடி சொன்ன மாதிரி. அடுத்தது இன்னொரு கலர் பாருங்கள், அஞ்சு கலர் லைக்ரா பேண்ட்டு முந்நூற்றி ஐம்பது ரூபா. இருபத்தெட்டு, முப்பது, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி நாலு, முப்பத்தாறு, அஞ்சு சைஸு, அஞ்சு ஒரே கலரில் அஞ்சு சைஸு, அஞ்சு கலர் எடுத்திருக்கேன். பிளாக்கு இந்த கலர் ஒன்று, பிளாக்கில் ஒன்று, கரும் புளுவில் ஒன்று, சிமெண்ட்டு கலரில் ஒன்று, அடுத்து லைட்டு லைட் கலர். இத்தனை கலர் இருக்குது, அஞ்சு கலர் இருக்குது. அஞ்சு கலரில் ஒவ்வொரு சைஸில் அஞ்சு சைஸ் இருக்குது. இருபத்தெட்டு, முப்பது, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி நாலு, முப்பத்தாறு வரைக்கும் இருக்குது. எது எடுத்தாலும் முந்நூற்றி ஐம்பது ரூபா லைக்ரா பேண்ட்டு நம்மக்கிட்ட இருக்குது. நன்றி, வணக்கம். தொடர்ந்து வாங்க, நம்ம கடைக்கு வாங்க. மலிவான விலை, Perambalur ஐ விட துறையூர் திருச்சியை விட ஐம்பது ரூபா கம்மி.